வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. மலர்களில் மிக முக்கியம் வாய்ந்த மலர் செம்பரத்தை பூ, செம்பருத்தி பூ என்று சொல்வார்கள். அவற்றை பற்றி தான் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொன்னை வைக்கும் இடத்தில் பூவை வைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த பூக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது. எல்லா மலர்களுக்குமே அதிக மருத்துவ குணங்கள் இருப்பதாக நமது சித்த மருத்துவம் சொல்கிறது. அவற்றில் நாம் இன்று பார்க்க போவது இதயத்திற்கு ரொம்ப பிடித்த மலர் செம்பருத்தி பூ. அவற்றை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். கல்லறையிலிருந்து கல்லறை வரை நாம் மலர்களை பயன்படுத்தி வருகிறோம். அப்படிப்பட்ட அனைத்து மலர்களுமே மருத்துவ குணம் உடையது. அவற்றில் செம்பருத்தி, இவைதான் செம்பருத்தி. இவை செம்பரத்தை என்றுதான் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு காலப்போக்கில் மருவி செம்பருத்தி பூ என்று சொன்னால்தான் இப்போது புரிகிறது. இதற்கு செம்பரத்தை என்று பெயர். இந்த செம்பரத்தை செம்பருத்தி பூ பிற்காலங்களில் இதற்கு ஒரு பழமொழி சொல்வார்கள். இருமலுக்கு சிற்றத்தை, இதயத்திற்கு செம்பரத்தை என்று. இருமலுக்கு சித்தரத்தை, இதயத்திற்கு செம்பருத்தி பூ. இதுதான் இதனுடைய முக்கிய பங்கு என்னவென்றால், இதயத்தை மிக வலுமையாக பலப்படுத்துகிறது இந்த செம்பருத்தி பூ. சிலருக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம். நான் கூட சிறு வயதில் அதிகமாக செம்பருத்தி பூ புடுங்கி புடுங்கி சாப்பிடுவேன். என்னை சார்ந்தவர்கள் இவற்றை அதிகமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், தீங்கு என்று சொல்வார்கள். மிகுந்த தேடலுக்கு பிறகு இவற்றை சாப்பிடலாமா வேண்டாமா என்ற கேள்விக்கு இந்த புத்தகத்தில் விடை கிடைத்திருக்கிறது. வாங்க வாழலாம் என்ற கு. சிவராமன் அவர்கள் எழுதிய புத்தகத்தில் செம்பருத்தியை பற்றி எழுதியிருக்கிறார். கண்டிப்பாக இவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என்று. இதய நோயாளிகள், இதயம் சம்பந்தமான நோய்கள் வந்திருப்பவர்கள் தினம்தோறும் இந்த செம்பருத்தி பூவை 2 அல்லது 3 பூ இதழ்களை பிடுங்கி நீரில் அலசிவிட்டு அப்படியே சாப்பிடுங்கள். நீங்கள் சாப்பிட சாப்பிட இதயம் சம்பந்தமான அனைத்து நோய்களும் உங்களை விட்டு ஓடிவிடும். இதயம் வலுப்பெறும். இதயம் சம்பந்தமாக அதிகமாக இப்போது இரத்த அழுத்த நோய்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. எனவே இதயம் வலுப்பெற இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட இவற்றை நீங்கள் தினம்தோறும் 2 செம்பருத்தி பூக்களை சாப்பிடுங்கள். செம்பரத்தை பூக்களை. உங்களது இதயம் முதுமை காலத்தில் வலுமையாக இருக்கும். மாரடைப்பு கூட வராது என்று எழுதியிருக்கிறார். எனவே அனைவரும் இந்த செம்பருத்தி பூவை சாப்பிடுவதால் எந்த தீங்கும் இல்லை. மிக அதிகமாக நன்மை தருகிறது. குறிப்பாக இதயத்திற்கு நன்மை தருகிறது. எனவே இதயம் சம்பந்தமான எல்லா நோய்களையும் போக்குவதற்கு உங்கள் வீட்டிலோ அல்லது உங்கள் அருகாமையிலோ இந்த செம்பருத்தி பூ கிடைத்தால் தினம்தோறும் 2 செம்பருத்தி பூக்களை சாப்பிடுங்கள். நாம் இதயத்தை பாதுகாப்போம். இதயம்தான் நமது உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறது. நாம் பிறப்பதில் 3 மாதம், கருவில் 3 மாதத்திலிருந்து நாம் இறக்கும் வரை இதயம் ஓயாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த இதயத்தை பாதுகாப்போம். இதயத்திற்கு செம்பருத்தி மிக பிடித்த மலர்.
இவற்றை உங்கள் உறவுகளுக்கும் உங்கள் சுற்றத்தார்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் இது போன்ற சந்தேகங்கள் இருந்தால் தீர்ந்துவிடட்டும். இனிமேல் பயம் கொள்ளாமல் செம்பருத்தி பூவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதயம் சம்பந்தமான அனைத்து நோய்களும் வராமல் இருப்பதற்கும் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். நாம் மாரடைப்பிலிருந்து நமது உறவுகளை காப்போம். இதயம் சம்பந்தமான நோயிலிருந்தும் நமது உறவுகளை காப்போம். அடுத்த மலரில் நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அனைத்து மலர்களுமே மருத்துவ குணமுடையது. நன்றி, வணக்கம்.